ஹலோ வேஸ், அனைவருக்கும் வணக்கம். அது டெல்லி இந்திராகாந்தி விமான நிலையம். அங்க எல்லோரும் பரபரப்பா விமான ஏறத்துக்காக போயிட்டு இருக்காங்க. அங்கேயும் இங்கேயும் பயணிகள் நடமாட்டிட்டு இருக்காங்க. இப்பதான் அங்க ஒரு பரபரப்பான சூழ்நிலை நிலவுது. அங்க ஒரு இளம் வயது பெண்மணி வந்து நிக்கிறாங்க. அவங்க பேரு காவ்யா. காவ்யா ஒரு மருத்துவ மாணவி. அவ முதல் முறையா இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு படிப்புக்காக புறப்பட்டு போயிட்டு இருக்கா. அதாவது இதுவரை வெளிநாடுகளுக்கோ வெளி மாநிலத்துக்கு கூட அவ போனதில்லை. முதல் முறையா அமெரிக்கா போறா. இதனால அவ ஒரு பதட்டத்தோட இருக்கா. பதட்டம் அவளை தொற்றிக் கொள்ளுது. இதனால கொஞ்சம் பரபரப்பாவே வேக வேகமா நடந்து போயிட்டு இருக்கா. இந்த இடத்துல அங்குள்ள மக்கள் எல்லோருமே பரபரப்பா பேசிக்கிறாங்க. அங்க ஒரு மனிதர் கோட்டு சூட்டு போட்டுட்டு ஒரு பத்து பாடிகார்டோட நடந்து வந்துட்டு இருக்காரு. மக்கள் எல்லோருமே கிசுகிசுக்கிறாங்க, இவர் தான் மிகப்பெரிய கோடீஸ்வரர் வில்லியம் ஆண்டர்சன் அப்படின்னு எல்லாரும் சொல்லிக்கிறாங்க. அவரை பத்தி பேப்பர்லயும் மீடியாவிலும் தான் அவ கேட்டிருக்கா. இதுவரை நேர்ல பார்த்தது இல்ல. இப்ப நேர்ல பார்த்த பிறகு அவளுக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. ஒரு மனிதர் பிரபலமாகறதுக்கு என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு பல விதமா அவ யோசிச்சுக்கிட்டே அவ நடந்து போயிட்டு இருக்கா. அவருக்கு வயசு எழுபது இருக்கும். அவர் அமைதியா நடந்து போயிட்டு இருக்காரு. இப்ப திடீர்னு அங்க பரபரப்பா இருக்கு. ஒலிபெருக்கு மூலியமா இப்படி சொல்றாங்க, யாராவது மருத்துவர் இருந்தா டாக்டர் இருந்தா உடனே வரவும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்ப என்னன்னு போய் பாக்குறா, அங்க வந்து கீழே கிடக்குறாரு, உயிருக்கு போராடிட்டு இருக்காரு.
வில்லியம் ஆண்டர்சன்
அவருக்கு மாரடைப்பு வந்துருச்சு. இப்ப அவரு இறக்க போறாரு அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க. யாராவது மருத்துவர் இருந்தா வாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லிக்கிறாங்க. இப்ப காவியா உடனடியா அவங்க போய் பாக்குறா. பக்கத்துல நெருங்கி பாக்குறா, அவருக்கு மாரடைப்பு. காவியாவுக்கு நீ ஒரு டாக்டரா அப்படின்னு எல்லாரும் கேக்குறாங்க. இப்ப காவியாவுக்கு ஒன்னும் புரியல. தலையாட்டுறா. பக்கத்துல வரா.
இப்ப அவசரத்தை புரிஞ்சுக்கிட்டு அவரோட நெஞ்சில கையை வச்சு
சிபிஆர்ன்ற முதல் சிகிச்சையை அவ அளிக்கிறா. அதாவது நெஞ்ச வச்சு அழுத்திட்டே இருக்கிறா. அவரு மயக்கமாயி அப்படியே கிடக்குறாரு. இப்ப எந்த ஒரு அசைவும் இல்ல, அப்படியே கிடக்குறாரு. இப்ப நிறைய பேர் என்ன சொல்றாங்க, உன் மனசுல ஒரு ஹீரோ நினைப்பா, இது ஒன்னும் சினிமா இல்லை அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. இன்னொருத்தவங்க என்ன சொல்றாங்கன்னா,
அவர் அப்படியே விட்டுட்டு இந்த பக்கம் நவுரு அப்படின்னும் அவர் சொல்றாரு. ஆனா காவியா முயற்சியை கைவிடல.
நிறைய பேர் அதை வீடியோ எடுத்துருக்காங்க.
காவியாவோ அவருடைய நெஞ்சில கையை வச்சு பலமா அழுத்திட்டே இருக்கா. காவியாவுக்கு சில நொடிகளை புரியுது. அதாவது அவருடைய காற்று பாதை அடைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிறாரு. உடனடியா காற்று பாதையை திறக்கணும். திறக்கலைன்னா அவர் நிச்சயம் இறந்துருவாரு. ஆனாலும் மருத்துவ உபகரணம் எதுவுமே இல்லை. மருத்துவமனை ரொம்ப தூரமா இருக்கு. ஒவ்வொரு நொடியும் நேரம் கடந்துகிட்டே இருக்கு. அவருடைய உயிர் போயிட்டே இருக்கு. அவ அப்பதான் அவருடைய பார்வை அவருடைய பையன் மீது விழுது. அது உள்ள ஒரு சின்ன பென்சிலும் ஒரு பால் பாயிண்ட் பேனாவும் இருக்கு. அவளுக்கு உடனே அவளுடைய மருத்துவ பாடம் அவளுக்கு ஞாபகம் வருது. அதுதான் அந்த புத்தகம் அவசரகால டக்கியோஸ்டமி பற்றியது. ஆ இது விளக்கப்பட்டிருக்கு. ஒரு நோயாளியின் தொண்டையில அப்படி அடைக்கப்பட்டிருந்தா கூர்மையான பொருளை வச்சு அதை திறக்கணும். திறக்கும் வழிய அவ பென்சிலை உடைச்சி கூர்மையாக்குறா. அதை ஒரு ஆயுதமா அவர் மாத்துறா. பேனா உள்ளேயும் மூடி எடுத்துட்டு அந்த பேனாவோட ரெண்டு முனையிலையும் ஓப்பன் பண்ணி விடுறா. அதை ஒரு குழாயா மாத்துறா. எல்லா மக்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆச்சரியமா பாத்துக்கிறாங்க. இந்த பொண்ணு என்ன பண்ணுது, இது ஒரு பைத்தியமா அப்படின்னு நினைக்கிறாங்க. மறுபுறம் காவியாவோட கைகள் நடுங்கிட்டு இருந்தாலும் அவ செய்யறத அவ தைரியமா அதை செஞ்சிட்டு இருக்கா. தொண்டையில ஒரு சிறிய வெட்டு விழுது. பேனாவை குழாயில சொருவுறா. அந்த பேனாவை வில்லியம் குழாயுள்ள நுழைஞ்ச பிறகு நுரையீரல்ல சிக்கில காற்று உடனடியா வெளியேறுது. ஆ அவரது உடலும் கொஞ்சம் குலுங்க ஆரம்பிக்குது. இதோட மட்டும் இல்லாம காவியா உடனடியா சிபிஆரை தொடங்குறா. இரண்டு மூன்று முறை மூச்சு விடு மூச்சு விடு அப்படின்னு சொல்லிட்டு மார்புல கையை வச்சு அழுத்திட்டே இருக்கா. சில நொடிகள்ல இது எல்லாமே நடந்து முடியுது. மெதுவா வில்லியம்ஸோட நெஞ்சு படபடக்குது. அவருடைய கண்ணு பாய் திறக்கப்படுது. மூச்சு விடும் சத்தமும் மெதுவா திரும்புது. இதை கண்டு அங்குள்ள கூட்டத்துக்கிடையே அமைதி நிலவுது. இதுவரை சிரிச்சு இருந்தவங்க எல்லோருமே இப்ப ஆச்சரியத்தோட பார்த்துட்டு இருக்காங்க. சில பேரு கைத்தட்டி பாராட்டுறாங்க. இன்னும் உயிரோட இருக்கிறாரா அப்படின்னு எல்லோரும் கூச்சலிடுறாங்க.
இப்போ கொஞ்ச நேரத்திலேயே விமான நிலைய மருத்துவர்களும் வந்து சேர்றாங்க. இப்போ உடனடியாக அவர் வெண்டிலேட்டரில் வச்சு அவர் வந்து கொண்டு போறாங்க. இப்போ எல்லாருடைய பார்வையும் அந்த மாணவி மேல படுது. இவர் ஒரு மருத்துவர், இந்த டாக்டர் சரியான நேரத்தில் காப்பாத்திருக்கா அப்படின்னும் பல பேரும் பல விதமா பேசுறாங்க. ஒரு சிலரோ எப்படியா ஒரு உயிர் திரும்ப வந்துருச்சு, அது வரையும் சந்தோஷம் அப்படின்னு பேசுறாங்க. இப்போ அந்த வண்டியில வச்சு தள்ளிட்டே போறாங்க. இப்போ வில்லியம் ஆண்டர்சன் அப்படி நிமிர்ந்து பாக்குறாரு. நீ யாருமா அப்படின்னு அவரை பார்த்து கேட்கிறாரு.
நான் ஒரு இந்திய மருத்துவ மாணவி அப்படின்னு காவியா சொல்றா.
இப்ப கொஞ்ச தூரம் போன பிற்பாடு அந்த மாணவி இருக்க சொல்லுங்க அப்படின்னும் அவர் சொல்றாரு. இப்ப அங்க உள்ள செக்யூரிட்டி வந்து சரியான நேரத்துல அவரை காப்பாத்திட்டோமா, ரொம்ப நன்றி அப்படின்னும் அவர் சொல்றாரு.
எப்படியோ அவர் பொழைச்சிட்டார் அப்படின்னு அங்குள்ள எல்லோருமே கிசுகிசுக்கிறாங்க. இப்ப அங்க விமான நிலைய அதிகாரிகள் கூட ஆச்சரியப்படுறாங்க. மேலும் அந்த அதிகாரி காவியாவிடம் வந்து நீ ஒரு அதிசயத்தை நிகழ்த்திருக்காமா அப்படின்னும் அவர் சொல்றாரு. மேலும் எங்களோட வாங்க, நாங்க சில சம்பிரதாயங்கள்லாம் இருக்கு முடிக்கணும் அப்படின்னும் அவர் சொல்றாரு. காவியா கொஞ்சம் பயமா உணர்றா. அவ யோசிக்க ஆரம்பிக்கிறா. நான் சரின்னு நினைச்சதை நான் செஞ்சேன், நான் கிளம்பலாமா அப்படின்னும் அவ மனதுக்குள்ள நினைக்கிறா.
இப்ப காவியாவுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, வேற வழி இல்லாம பேசிட்டு இருக்கா. இந்த நேரத்துல வில்லியம் ஆண்டர்சன் அந்த பெண்ணை இருக்க சொல்லுங்க, எங்கேயும் அனுப்பிடாதீங்க அப்படின்னும் அவர் சொல்றாரு. இப்ப வில்லியம்ஸுக்கு மருத்துவ குழு அவசர பிரிவில் வச்சு வேகமா சிகிச்சை அளிக்கிறாங்க. இப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் நினைவு திரும்புறாரு. ஏஞ்ச உடனேயே அவருடைய முதல் கேள்வி அந்த இந்திய மாணவி எங்கே அப்படின்னும் அவர் கேட்கிறாரு. இந்த நேரத்துல அந்த இந்திய மாணவி வெளில தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவியை அழைச்சிட்டு வராங்க. இப்ப அந்த மாணவியை நீ யாருமா அப்படின்னு கேட்கிறாரு. இப்பதான் அவ என் பேரு காவியா, நான் உத்தரப்பிரதேசம் ஒரு கிராமத்திலே வந்திருக்கேன். என்னுடைய அப்பா தபால் ஊழியர், என்னுடைய அம்மா ஹவுஸ் ஒய்ஃப். அதே போல நாங்க ஏழ்மையான குடும்பத்தில் தான் நான் பிறந்தேன். அதே போல எங்க வீட்டுல லைட்டு வெளிச்சம் கூட கிடையாது, விளக்கேத்தி தான் நான் படித்தேன். அது மட்டும் இல்லாம நான் வளர்ந்த பிறகு எனக்கு மருத்துவர் ஆகணும்னு ஆசை. எங்களோட ஊர்ல உள்ள எல்லோருமே சேர்ந்து அம்மா வச்சாங்க. எனக்கு நல்ல மதிப்பெண் கிடைச்சதால அமெரிக்கா படிக்க எனக்கு சீட்டு கிடைச்சது. இந்த நேரத்தில் தான் அமெரிக்கா புறப்படுறதுக்கு கிராமத்தில் உள்ள எல்லா மக்களும் வந்து என்ன பேருந்து ஏற்றிட்டு போனாங்க அப்படின்னு அவளுடைய கதை சொல்லி முடிக்கிறார். இதை கேட்டு ஆண்டர்சனுக்கும் ஒரே ஆச்சரியம்.
நீ எனக்கு உதவி செஞ்சதுக்கு ரொம்ப நன்றிமா அப்படின்னா எனக்கு நீ புதிய வாழ்க்கை தந்திருக்க,
எனக்கு இரண்டாவது முறையா இந்த பூமியில வாழ்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தது நீதாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நன்றிமா அப்படின்னும் அவர் சொல்றாரு.
இப்ப காவியா மெதுவா பேசுறா. ஐயா, நான் ஒரு மனிதனா நடந்து கொண்டேன், நான் இதுல பெரிய விஷயம் எதுவும் பண்ணல அப்படின்னும் அவ சொல்றா.
மேலும் உடைய மருத்துவ படிப்புக்கு எவ்வளவு செலவாகுதோ அந்த செலவு முழுவதும் நானே ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவியோட அட்ரஸ் எல்லாம் வாங்கிட்டு அவர் போயிடுறாரு. இப்ப அஞ்சு வருஷம் ஆகுது. இப்ப அமெரிக்கா போன பிறகு நியூயார்க்ல மிகப்பெரிய ஒரு மீட்டிங் நடக்குது. அந்த மீட்டிங்ல காவியாவும் அழைக்கிறாரு. இப்ப காவியாவை அழைச்சி அவர் பேசுறாரு, எனக்கு
குழந்தைகள்ல குழந்தையா நான் காவியாவை தான் நினைக்கிறேன், எனக்கு மறுவாழ்வு கொடுத்தது காவியா தான் அப்படின்னு அந்த மீட்டிங்ல சொல்றாரு. அந்த அரங்கமே அதிருது.
அஞ்சு பில்லியன் டாலருக்கு மேல எனக்கு சொத்து இருக்கு, ஆனா அந்த சொத்துக்கு யாருமே வாரிசு இல்லை, காவியாக்கு தான் அப்படின்னு அவர் சொல்றாரு. இதை கேட்டு அங்க உள்ளவங்க எல்லாருமே ஆராதிக்கிறாங்க. காரணத்தையும் சொல்றாரு. அதாவது என்னோட உயிரை காப்பாத்தினது காவியா தான், அதே போல நான் இருக்கிற வரை காவியோட பேர்ல மிகப்பெரிய ஹாஸ்பிட்டல் கட்ட போறேன், அது மட்டும் இல்லாம இந்தியாவிலையும் மிகப்பெரிய நிறுவனத்தை தொடங்க போறேன். இப்ப காவியா போய் இந்திய நாட்டுல மிகப்பெரிய மருத்துவமனையை கட்டி முடிப்பா. அது மட்டும் இல்லாம அமெரிக்காவில் உள்ள அத்தனை சிஸ்டமும் அத்தனை நவீனமும் இந்தியாவுக்கு காவியா மூலமா கொண்டு போகணும் அப்படின்னும் இதுதான் என்னுடைய ஆசை அப்படின்னும் அவர் சொல்றாரு. இதை கேட்டு காவியா மிகவும் ஆச்சரியப்படுறா, ஆனந்த கண்ணீர் விடுறா. இப்ப உலகமே வியக்கிற அளவுக்கு காவியாவை திரும்பி பார்க்குது. எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் தன்னுடைய திறமையை, அதாவது அவர் சின்ன வயசுலயே மருத்துவத்தை பத்தி அதிகமாக படிக்க படிக்க அவளுக்கு அளவுக்கு அதிகமாக மருத்துவத்தை பற்றி தெரியுது. இதனால தான் இந்த அறிவை வச்சு தான் அவரை அவ வந்து காப்பாத்தினா.
நான் உயிருடன் இருக்கேன்னா இந்த பெண் தான் காரணம், காவியாவை எனது மகளா கருதுறேன் அப்படின்னும் அவர் சொல்றாரு. திடீர்னு கைத்தட்டெல்லாம் மழையா பெய்யுது. காவியாவோட கண்கள்ல கண்ணீரால் நனையுது. அந்த மேடையில வில்லியம் முழுவதும் சொல்றாரு, காவியா படிக்கிறவரை இந்த கல்லூரியில கல்வியோட நிதியுதவி முழுவதையும் காவியா பெறுவா. காவியா மருத்துவ உதவி திட்டத்தை தொடங்குவான். அது அமெரிக்காவிலையும் இந்தியாவிலையும் சுகாதார திட்டங்கள்ல இணைவோம் அப்படின்னு சொல்றாரு. சில மாதங்களுக்கு பிறகு நியூயார்க்ல ஒரு பெரிய கொண்டாட்டம் நடந்தது. விழாவுல ஆயிரக்கணக்கானவர் கலந்து கொள்றாங்க. அந்த மேடையில உற்சாகத்தோடு வில்லியம் ஆண்டர்சன் இப்படி சொல்றாரு, எனக்கு பில்லியன் கணக்கான டாலர்கள் உள்ளது, ஆனா அவை அனைத்துமே வீணாய் போய்விடும் அப்படி தோணுச்சு. நான் மீண்டும் பிறந்தேன். காவியாவை மேடைக்கு அழைச்சார். காவியால நினைச்சா மக்களுக்கு சேவை செய்ய முடியும், ஏழையால சிகிச்சையை பெற முடியல, உயர்தர சிகிச்சையெல்லாம் பணக்காரங்க தான் பெறாங்க, அது ஏழை மக்களுக்கு சென்றடையணும் அப்படின்னும் காவியா சொல்றான். அந்த முழு மண்டபமும் கைத்தட்டல் ஒலிக்குது. இது மனித குலத்தின் அடையாளமா மாறுது. அவளுடைய ஒவ்வொரு முடிவும் அப்போது முடிவு செய்யப்படுது. இந்தியாவிலையும் அமெரிக்காவிலையும் ஏழை எளிய மக்களுக்காக அவங்களுக்கு புதிய ஒரு மருத்துவமனை தொடங்கி இலவசமாவே மூளை அறுவை சிகிச்சை, இதய அறுவை சிகிச்சை அப்படின்னு அவங்களுக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் அவர் செய்ய முன்வராரு. ஓகே, நம்ம இந்த வீடியோ பத்தி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.